அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி நவம்பர் 24ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் செய்தியாக பாருங்கள். தெற்குலகின் குரலை உயர்த்துவோம். G20 மாநாட்டில் வந்து பிரதமர் மோடி வந்து பேசியிருக்காரு. தென்னாப்பிரிக்காவுடைய ஜோஹன்ஸ்பர்க்கில் தான் வந்து 20வது G20 மாநாடு வந்து நடக்குது. அந்த நாட்டின் அதிபர் சிரில் ராமபோசாவுடன் பிரதமர் நரேந்திர மோடி வந்து பேசியிருக்காரு. இதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு சிவிங்கி புலிகளை வழங்கும் திட்டத்துக்காக தென்னாப்பிரிக்காவுக்கு பிரதமர் மோடி வந்து நன்றி தெரிவித்திருக்கார். அதே போல் 2026 வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பின் இந்திய தலைமைக்கு தென்னாப்பிரிக்க அதிபர் ராமபோசா வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஸோ அப்போ 2026 வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் வந்து இந்தியாவில் நடக்கிறதுக்கு ஆதரவு தெரிவிச்சார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தென்னாப்பிரிக்காவோட அதிபர் ராமபோசா தான். மேபி 26 வந்து பிரிக்ஸ் வந்து இந்தியாவில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக சண்டிகர் மசோதா எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பால் பின்வாங்கியது மத்திய அரசு. அரசமைப்பு சட்டத்தினுடைய 240வது பிரிவின் கீழ் சண்டிகர் யூனியன் பிரதேசத்தை கொண்டு வரும் மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் எதிர்வரும் குளிர்கால கூட்டத்தொடரில் இம்மசோதா கொண்டு வரப்படாது என மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஆர்டிகல் 240 எதை பற்றி சொல்லுதுன்னா, சில யூனியன் பிரதேசங்களுக்கு ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரத்தை அமைக்கிறதுக்கான வழிமுறையை பற்றி சொல்கிறத வந்து ஆர்டிகல் 240. அதே போல் இப்போ சண்டிகரில் பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் கிடையாது. ஸோ சட்டமன்றம் இல்லாததால் அந்த சண்டிகரில் குடியரசுத் தலைவர் வந்து ஒரு மசோதாவையோ ஒரு சட்டத்தையோ கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது வந்து சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட மசோதாவுக்கு நிகரானது அப்படின்னு சொல்லிடுறது தான் வந்து 240வது அரசியலமைப்பு சட்ட விதி. அடுத்ததாக கடந்த 1966 பஞ்சாபிலிருந்து ஹரியானா மாநிலம் பிரிக்கப்பட்ட பிறகு இரு மாநிலங்களின் பொது தலைநகராக சண்டிகர் உள்ளது. தலைநகர் பிரச்சனையை கருத்தில் கொண்டு சண்டிகர் யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்ட சுதந்திரமான தலைமைச் செயலர் மூலம் வந்து நிர்வகிக்கப்பட்டு வந்தன. அடுத்ததாக கடந்த 1984 பஞ்சாப் ஆளுநரின் கட்டுப்பாட்டின் கீழ் சண்டிகர் கொண்டு வரப்பட்டது. எப்போ? 1984 தலைமைச் செயலர் பதவி ஆளுநரின் ஆலோசகர் பதவியாக வந்து மாற்றப்பட்டது. அப்போ தலைமைச் செயலர் பதவி பார்த்தீங்கன்னா ஆளுநருடைய ஆலோசகர் பதவியாக தான் வந்து மாற்றிருக்காங்க 1984. கடந்த 2016 பழைய நடைமுறைப்படி சுதந்திரமான நிர்வாகியை நியமிக்க மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டது. அப்போது சண்டிகரை வந்து ஆட்சி செய்கிறதுக்கு சுதந்திரமாக ஒரு பர்சனை வந்து அங்கே அப்பாயின்ட் பண்ணணும் அப்படின்னு 2016 மத்திய அரசு வந்து முடிவு பண்ணிச்சு. ஆனால் எதிர்கட்சியை வந்து அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. ஸோ இந்த டைமில் பேரவை இல்லாத பிற யூனியன் பிரதேசங்களைப் போல சண்டிகரை அரசமைப்பு சட்டப்பிரிவு 240 கீழ் கொண்டு வர வகை செய்யும் மசோதா 131வது அரசமைப்பு சட்டத்தில் வந்து இடம்பெற்றிருந்தது. இதுக்கு தான் வந்து எதிர்கட்சி வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் சட்டமியற்றும் நடைமுறையை எளிமைப்படுத்துவதே முன்மொழியின் முக்கிய நோக்கமாக வந்து இந்த சட்ட திருத்தத்தை வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, 131வது சட்ட திருத்தம் சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் சட்டமியற்ற நடைமுறையை வந்து எளிமைப்படுத்துறதுக்கான ஒரு மசோதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ முக்கியமானது இதை நோட்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக ஊமை கவிஞர் சுரதா அவருடைய 105வது பிறந்த நாளை தான் வந்து தமிழக அரசு சார்பில் வந்து கொண்டாடிருக்காங்க. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மஞ்சள் பை விருது. நமக்கு வந்து மீண்டும் மஞ்சப்பை அப்படின்னு ஒரு திட்டம் 2021 டிசம்பர் 23 வந்து கொண்டு வந்திருப்பாங்க, சரிங்களா? 2021 டிசம்பர் 23 வந்து மீண்டும் மஞ்சப்பை அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் மஞ்சள் பை விருது அப்படின்னு ஒன்று வழங்குறாங்க. அந்த மஞ்சள் பை விருது யாருக்கு கொடுக்குறாங்கன்னா பள்ளி, கல்லூரி மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்கன்னா ஒன் டைம் யூஸ் பிளாஸ்டிக் இருக்குல்ல, ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியப்படுற அந்த பிளாஸ்டிக்கு, அதை வந்து குறைக்கிறதுக்கு நடவடிக்கை எங்கெங்கே எடுத்திருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் பை விருது வந்து கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தமிழக அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பில் ஆண்டுதோறும் மஞ்சள் பை விருது வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விருது எப்போருந்து கொடுக்குறாங்கன்னா 2022-23 வந்து கொடுத்துட்டு வராங்க. அதன்படி நிகழாண்டுக்கான விருதுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பை போன்ற பாரம்பரிய சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றுகளின் பயன்பாட்டை மீண்டும் உயிர்ப்பித்து தங்கள் வளாகத்தை நெகிழி பொருட்கள் இல்லாத வளாகமாக மாற்றி இருக்க வேண்டும். இவ்வாறு சிறப்பாக செயல்பட்ட தலா 3 பள்ளிகள், கல்லூரிகள், வணிக நிறுவனங்களுக்கு இந்த விருதுகள் வந்து வழங்கப்படும். தேர்வு செய்யப்படுவோருக்கு முதல் பரிசாக 10 லட்சமும், இரண்டாம் பரிசாக 5 லட்சமும், மூன்றாம் பரிசாக 3 லட்சமும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சென்னை மாவட்ட ஆட்சியர் சார்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ மஞ்சள் பை விருது வந்து எதுக்கு கொடுக்குறாங்க, முதல் பரிசு எவ்வளோ, இரண்டாம் பரிசு எவ்வளோ, மூன்றாம் பரிசு எவ்வளோ, எப்போலேருந்து கொடுத்துட்டு வராங்கன்றதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதெல்லாம் முக்கியமானது, நோட்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தா நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம், சரிங்களா? 2025 ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் வந்து இந்த நலன் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற திட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட 9.37 லட்சம் பேர் வந்து இதில் பயனடைஞ்சிருக்காங்க. வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் உயர் மருத்துவ கண்காணிப்பு முகாம் வந்து நடக்குது, சரிங்களா? அப்போது நலன் காக்கும் ஸ்டாலின் எதுக்கு அப்படின்னா வாரந்தோறும் சனிக்கிழமை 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 முகாம் நடத்துவாங்க. அதில் வந்து மருத்துவ பரிசோதனை மற்றும் மருத்துவ கண்காணிப்பு முகாம் வந்து நடக்குது. திட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா 2025 ஆகஸ்டில், சரிங்களா? அடுத்தா பெண்கள் பாதுகாப்பை பற்றி பாரதி வந்து ஒரு கோட் சொல்லியிருப்பார். பெண் என்பவள் பேசும் தெய்வம் அப்படின்னு மகாகவி பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா திருக்குறள். செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். செயலை செய்கின்றவன் செய்ய வேண்டிய முறை அந்த செயலின் உண்மையான இயல்பை அறிந்தனுடைய கருத்தைத்தான் ஏற்றுக்கொள்வதாகும், சரிங்களா? அதிகாரம் பார்த்தீங்கன்னா வினை செயல் வகை. அதே போல் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. ஏஐ வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்கல்ல, அதில் வந்து உலகளாவிய நாடுகள்லாம் வந்து ஒரு கட்டுப்பாடை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு G20 மாநாட்டில் வந்து பிரதமர் மோடி வந்து பார்த்திங்கன்னா அறிவுறுத்தியிருப்பார். ஸோ ஐநா சீர்திருத்தத்தில் வந்து காலத்தின் தேவையில் அந்த ஒரு டாப்பிக்கில் ஏஐ வந்து தவறாக சித்தரிக்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க, அதுக்காக ஒரு கட்டுப்பாடை கொண்டு வாங்க அப்படின்னு ஐநா சபையில் வந்து சொல்லியிருப்பார்.
G20 மாநாட்டில். சரிங்களா? அடுத்த 4 தொழிலாளர் சட்டங்கள் சீர்திருத்தங்களுக்கு பிந்தைய மாற்றங்கள் என்னென்ன? நடைமுறையில் இருந்த 29 தொழிலாளர் சட்டங்களில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அவை ஊதிய விதி 2019, தொழில்துறை தொடர்பு விதி 2020, சமூக பாதுகாப்பு விதி 2020 மற்றும் பணி பாதுகாப்பு சுகாதாரம் மற்றும் பணிச்சூழல் விதி 2020 ஆகிய 4 சட்டம் வந்து சுருக்கப்பட்டன. அந்த 29 சட்டமாக வந்து பார்த்திங்கன்னா 4 சட்டமாக சுருக்கி இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நவம்பர் 21 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சட்டங்கள் நவம்பர் 21ஆம் தேதி வந்து நடைமுறைக்கு வந்ததாக சொல்லியிருக்காங்க. இதில் சீர்திருத்தத்துக்கு முன் வந்து எப்படி இருந்துச்சு, சீர்திருத்தத்துக்கு அப்புறம் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். சீர்திருத்தத்துக்கு முன் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு நியமன கடிதம் வழங்குவது கட்டாயமில்லை. சமூக பாதுகாப்பு மிக குறைந்த தொழிலாளர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டது. குறிப்பிட்ட தொழிற்சாலைகளில் பணிபுரிவோர் மற்றும் சில பணிகளுக்கு மட்டுமே குறைந்தபட்ச ஊதியம் வந்து நிர்ணயம் செய்ததுங்க. அதே போல் தொழிலாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது கட்டாயம் கிடையாது. உரிய நேரத்தில் தொழிலாளர்களுக்கு நிறுவனங்கள் ஊதியம் வழங்குவது அவசியமில்லை. குறிப்பிட்ட தொழில்களிலும் இரவு பணிகளிலும் பெண்கள் பணியமர்த்த தடை. குறிப்பிட்ட தொழிற்சாலைகளில் பணிபுரிவோருக்கு மட்டுமே ESIC அப்படின்ற ஒரு சலுகை வந்து 10க்கும் குறைவான தொழிலாளர்களை கொண்ட நிறுவனங்களில் பணிபுரிவோருக்கு இந்த சலுகை வந்து கிடையாது. அதே போல் பல்வேறு தொழிலாளர்கள் சட்டங்களின் கீழ் பல நிலைகளில் பதிவு உரிமம் பெறுவது அவசியம். தொழிலாளர்கள் தாங்கள் பணிபுரியும் நிறுவனத்திடம் இருந்து பணிக்கொடை பெறுவதற்கு 5 ஆண்டுகள் வந்து பணிபெறுவது கட்டாயமாக இருந்துச்சு. ஆனால் இப்போது சீர்திருத்தத்துக்கு பின் என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அனைத்து தொழிலாளர்களுக்கும் நியமன கடிதம் வழங்குவது கட்டாயம். எழுத்துப்பூர்வமாக நியமன கடிதம் வழங்குவது வெளிப்படைத்தன்மை, பணி பாதுகாப்பு மற்றும் குறிப்பிட்ட காலத்துக்கு வேலை உத்தரவாதம் கிடைக்க வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் சமூக பாதுகாப்பு விதி 2020 கீழ் கிக் மற்றும் பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்கள் உட்பட அனைவருக்கும் காப்பீடு, வருங்கால வைப்பு நிதி காப்பீடு, அதுக்கப்புறம் வந்து ஊழியர் காப்பீடு நிறுவன சலுகை இதெல்லாம் வந்து நீட்டிச்சிருக்காங்க. ஊதிய விதி 2019 கீழ் அனைத்து தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் வந்து நிர்ணயம் பண்ணிருக்காங்க. 40 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஆண்டுதோறும் நிறுவனங்கள் இலவச மருத்துவ பரிசோதனை வந்து மேற்கொள்றது கட்டாயம் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்ட காலத்தில் தொழிலாளர்களுக்கு நிறுவனங்கள் ஊதியம் வழங்குவது கட்டாயம் படுத்திருக்காங்க. அனைத்து வகையான பணிகளிலும் பெண்கள் இரவிலும் பணிபுரிய வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. பெண்களின் ஒப்புதல் மற்றும் பாதுகாப்பு வழங்கி இரவில் பணியமர்த்தலாம். 10க்கும் குறைவான தொழிலாளர்களை கொண்டிருந்தாலும் ஆபத்தான விளைவிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் வந்து ஒரு தொழிலாளி ஈடுபட்டிருந்தால் அவருக்கு வந்து ESIC அப்படின்ற சலுகை வந்து வழங்குவது கட்டாயப்படுத்தியிருக்காங்க. நாடு முழுவதும் ஒற்றை பதிவு, ஒற்றை உரிமம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. பணிக்கொடை பெற ஓராண்டு பணியாற்றினால் போதும் அப்படின்னு இந்த புதிய தொழிலாளர் சட்டத்தில் வந்து சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தா இந்தியா இஸ்ரேல் வர்த்தக ஒப்பந்தங்கள் 2 கட்டங்களாக செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமானது பார்ப்போம். என்னன்னா ஏற்றுமதி மேம்பாட்டு திட்டம். இந்த ஏற்றுமதி மேம்பாட்டு திட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசால் கொண்டு வரப்படும் ஏற்றுமதி மேம்பாட்டு திட்டத்துக்கான வழிகாட்டுதல்கள் அடுத்த வாரத்தில் வந்து வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள அதிக வரி விதிப்பினை சமாளிக்க ஏற்றுமதியாளர்களுக்கு ஊதிய நோக்கம் கொண்ட இத்திட்டம் அடுத்த 6 ஆண்டுகளுக்கு 25,060 கோடி செலவில் நித்யாத் புரோத்சாகன், சரிங்களா, நித்யாத் புரோசாகன், அடுத்த நித்யார்த் திசா ஆகிய 2 துணை திட்டங்கள் மூலம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு மத்திய அரசு சார்பில் தெரிவிச்சிருக்காங்க.
அதே போல் நிர்யாத் புரோசாஹன் ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டத்துக்காக 10,401 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. சிறு குறு நடுத்தர தொழில்கள் நிறுவனங்களுக்கு குறைந்த விலையில் வர்த்தக கடன் கிடைப்பதை உறுதி செய்வது தான் வந்து இதனுடைய முக்கிய நோக்கம். எதனுடைய முக்கிய நோக்கம்னு பார்த்தீங்கன்னா குறு சிறு நடுத்தர தொழில்களுடைய வர்த்தக கடன் கிடைப்பதை உறுதி செய்வதற்கான நோக்கத்துக்கு எந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நிர்யாத் புரோசாஹன் அப்படின்ற திட்டம் தான். அடுத்து இதே போன்று ஏற்றுமதி தொடர்பான நிதி அல்லாத வசதிகள் மற்றும் கட்டமைப்பு ஆதரவை மேம்படுத்த நிர்யாத் திசா, அதாவது ஏற்றுமதி இயக்கம், அங்கே வந்து ஏற்றுமதி ஊக்குவிப்பு, இங்கே வந்து ஏற்றுமதி இயக்கம், இந்த திட்டத்துக்காக ரூபாய் 14,659 கோடி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவின் 50% வரியால் பாதிக்கப்பட்டுள்ள ஜவுளி, தோல் ஆபரணங்கள், பொறியியல் பொருட்கள், கலாசார பொருட்கள் போன்ற துணைத்துறைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்றுமதி திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நிர்யாத் புரோசாகன் அப்படின்ற திட்டம், அது வந்து 10,401 கோடி, அது வந்து ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டம். அது வந்து சிறு குறு நடுத்தர நிறுவனத்துக்கு கடன் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வழிவகை செய்கிற ஒரு திட்டம். அதே போல் நிர்யாத், சரிங்களா, நிர்யாத் திசா அப்படின்ற திட்டம், அது வந்து ஏற்றுமதி இயக்கத்துக்கான திட்டம், 14,659 கோடியில் வந்து செயல்படுத்திருக்காங்க. சரிங்களா? இது வந்து கட்டமைப்புக்காக ஒதுக்கப்பட்ட திட்டம். இது ரெண்டு திட்டத்தையும் வந்து முக்கியமாக பார்த்துக்கோங்க. அடுத்து பருவநிலை மாநாடு பிரேசிலின் தலைமைக்கு இந்தியா பாராட்டு. என்னன்னா COP30 மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா பிரேசில் பெலம் நகரில் வந்து நடந்துச்சு. கடந்த 10ஆம் தேதி முதல் வெள்ளிக்கிழமை முதல் வந்து நடைபெற்றுச்சு. 194 நாடு வந்து பங்கேற்றுச்சு. இந்தியா சார்பில் மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் வந்து பூபேந்திரநாத் யாதவ் வந்து பங்கேற்றுட்டார். தீவிர வானிலை பாதிப்பிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள வரும் நாடுகளுக்கு அதிக நிதியுதவி அளிப்பதாக மாநாட்டில் உறுதிமொழி அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கும் புதைப்படிம எரிபொருள்களை படிப்படியாக குறைக்கும் செயல் திட்டம் எதுவும் அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் மாநாட்டின் நிறைவில் இந்தியா வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிவிக்கையின் முக்கிய அம்சம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம். உள்ளடக்கம், சமநிலை, ஒருமைப்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் பிரேசிலின் பழங்குடி துப்பி மொழியில் கூட்டு முயற்சி என்று, சரிங்களா, கூட்டு முயற்சி என்று பொருள்படும் முடிராவோ உணர்வுடன் பருவநிலை மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பிரேசிலுக்கு இந்தியா நன்றி தெரிவிக்கிறது. அப்போது அந்த உள்ளடக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, பழங்குடியோடைய துப்பி மொழியில் கூட்டு முயற்சி அப்படின்ற பொருள் பெறக்கூடிய முடிவோரா உணர்வுடன் இந்த பருவநிலை மாநாட்டை வந்து தலைமை தாங்கினதுக்கு பிரேசிலுக்கு இந்தியா நன்றி தெரிவிச்சிருக்காங்க. தகவமைப்புக்கான உலகளாவிய இலக்கின் கீழ் ஏற்பட்ட முன்னேற்றத்தை இந்தியா பாராட்டுகிறது. இது வளரும் நாடுகளின் தகவமைப்பு தேவை அதிகம் என்பதை ஒப்புக்கொள்கிறது. நீதியுடன் மாற்றத்துக்கான வழிமுறை நிறுவப்பட்டிருப்பது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல். இது உலக அளவிலும் தேசிய அளவிலும் சமத்துவம் மற்றும் பருவநிலை நீதியை வந்து நடைமுறைப்படுத்த உதவும். அதேபோல் வளர்ந்த நாடுகள் தன்னிச்சையாக விதிக்கப்படும் பருவநிலை வர்த்தக கட்டுப்பாடுகள் பற்றிய விவாதத்தை வந்து அனுமதித்த பிரேசில் தலைமைக்கு நன்றி அப்படின்னு இந்தியா சார்பில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பருவநிலை மாற்றத்தை குறைக்கும் பொறுப்பானது இந்த பிரச்சனைக்கு குறைந்தபட்ச காரணமாக இருப்பவர் மீது திணிக்கப்பட்ட அதை திணிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பருவநிலை மாற்றத்தால் பாதிக்கப்படும் மக்களுக்கு அதிக அளவிலான ஆதரவு வந்து தேவை. இந்தியா தனது அறிவியல் அடிப்படையிலான சமத்துவ பருவநிலை நடவடிக்கையில் உறுதியாக உள்ளது. மேலும் பருவநிலை இலக்குகள் அனைவருக்கும் சமமானதாக நீதியானதாக இருப்பதை உறுதி செய்ய மற்ற நாடுகளுடன் ஒன்றிணைந்து செயல்பட இந்தியா வந்து உறுதியளிக்கிறது அப்படின்னு இந்த மாநாட்டில் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் புதைப்படிம எரிபொருளை கைவிட ஒப்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூமியை வெப்பமயமாக்கி வரும் புதைபொடி எரிபொருளை வந்து பயன்பாட்டை கைவிட ஐநா பருவநிலை மாநாட்டில் வந்து எந்த ஒரு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்படவில்லை. புதைப்படிம எரிபொருள் பயன்பாட்டை உலகம் வேகமாக கைவிட இந்த மாநாடு வழிவகை செய்ய வேண்டும் என்று பிரிட்டன், ஐரோப்பிய யூனியன் உட்பட 80க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து வலியுறுத்திய நிலையில் அது குறித்து மாநாட்டில் எந்த ஒரு ஒப்பந்தமும் வந்து மேற்கொள்ளப்படாதது ஏமாற்றத்தை வந்து கொடுக்குது. அதே வேளையில் பருவநிலை மாற்றத்தின் கடுமை மற்றும் தாக்கத்தை குறைப்பதற்கான அனைத்து முயற்சிகளுக்கும் 2035ஆம் ஆண்டுக்குள் ஆண்டுதோறும் குறைந்தபட்சம் 1.3 ட்ரில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் 116 லட்சம் கோடி நிதி திரட்டுறதுக்கு வந்து ஒப்பந்தம் மாநாடு வந்து நிறைவடைஞ்சிச்சு. ஸோ 2035க்குள்ளே இந்த பருவநிலை மாற்றத்துடைய தாக்கத்தை வந்து படிப்படியாக குறைக்கிறதுக்காக கூட்டு முயற்சியின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 1.3 ட்ரில்லியன் டாலர் வந்து நிதி திரட்டுறதுக்காக இந்த ஒப்பந்தம் வந்து நிறைவடைஞ்சிருச்சு அதை சொல்லி. ஸோ எங்கே நடந்துச்சுன்னா பிரேசிலுடைய பெலம் நகரில், சரிங்களா? இது வந்து COP30. இதுக்கான நிதி பார்த்தீங்கன்னா 1.3 ட்ரில்லியன் டாலரு. புதைப்படிம எரிபொருளை வந்து கைவிடுறதுக்கு எந்த ஒப்பந்தமும் அவங்க வந்து எட்டலை. அடுத்தா நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கி அழிக்கும் மாஹே அப்படின்ற கப்பல் வந்து இந்தியா வந்து கடற்படையில் சேர்த்திருக்காங்க. நீர்மூழ்கி கப்பலை தாக்கி அழிக்கும் மாஹே அப்படின்ற போர்க்கப்பல் முதல் முறையாக கடற்படையில் வந்து இணைக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் உள்ள கடற்படை கப்பல் கட்டும் தளத்தில் மாஹே போர்க்கப்பல் வந்து கடற்படையில் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆழமில்லாத கடற்பரப்புகளில் நீர்மூழ்கி கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தும் மாஹே வகையின் முதல் கப்பல் கடற்படையில் இணைக்கப்பட்டுள்ளது. இராணுவ தளபதி உபேந்திரா துரிவேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது அவருடைய தலைமையில். இந்த கப்பலின் 80% அதிகமான பாகங்கள் இந்தியாவில் உருவானவை. இது போர்க்கப்பல் வடிவமைப்பு, கட்டுமானம் மற்றும் ஒருங்கிணைப்பில் இந்தியாவின் சிறந்த திறனை எடுத்துரைக்கிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாஹே என்ற கப்பலை வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்த வாரணாசியில் டிசம்பர் 2 முதல் காசி தமிழ்ச்சங்கம் 4.0. 2022ஆம் ஆண்டு முதல் காசி தமிழ்ச்சங்கம் நிகழ்ச்சி வாரணாசியில் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. ஏன்னா காசிக்கும் தமிழ்நாட்டுக்கு இடையான அந்த பிணைப்புகளை வந்து கொண்டாடுற வகையில் வாரணாசி தொகுதியின் எம்பியாக இருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி காசி தமிழ்ச்சங்கம் நிகழ்ச்சியை நடத்த அறிவுறுத்தியபடி கடந்த 3 ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த சங்கமம் நிகழ்ச்சியானது சென்னையில் உள்ள IIT கல்வி நிறுவனமும் வாரணாசியில் உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமும் ஒருங்கிணைஞ்சு இதை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இது வந்து 4வது பதிப்பு. ஏன்னா 2022 வந்து முதல் பதிப்பு நடத்திட்டாங்க. இது வந்து 4வது பதிப்பு. தமிழ்நாட்டிலிருந்து 1400க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள், மாணவர்கள், ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. மொத்தம் 7 பிரிவு சார்பில் வந்து இதில் கலந்துக்கிறாங்க, சரிங்களா? அப்போது வாரணாசியில் வந்து டிசம்பர் 2 முதல் காசி தமிழ் சங்கத்துடைய 4.0 மாநாடு 2022 வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 1400 பேர் 7 பிரிவில் வந்து தமிழ்நாட்டில் சார்பில் கலந்துக்கிறாங்க. ஸோ தினமணியிலிருந்து முக்கியமான நியூஸ் அவ்வளோ தான். அடுத்து இந்து தமிழுக்கு போவோம். அடுத்து ஐநா சபையில் வந்து சீர்திருத்தம் காலத்தின் கட்டாயம் அப்படின்னு மோடி வந்து வலியுறுத்தியிருக்காரு. இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா ஆகியவை இணைந்து கடந்த 2003ஆம் ஆண்டில் IPSA என்ற கூட்டமைப்பு வந்து உருவாக்கின. அந்த IPSA அப்படின்ற ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அசோசியேஷன் அப்படின்றது தான் வந்து அந்த IPSA அப்படின்றதோடைய ஃபுல் ஃபார்ம். இது 2003 வந்து உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? IPSA என்பது 3 நாடுகளின் கூட்டமைப்பு கிடையாது. இது 3 கண்டங்கள், 3 ஜனநாயக நாடுகள், 3 மிகப்பெரிய பொருளாதாரங்களின் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த நாடு? இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா. அந்த IPSA என்ற கூட்டமைப்பில் இருக்க 3 நாடு இதுதான். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இதன் மூலம் சர்வதேச அரங்கில் தெற்கு நாடுகளின் குரல் வந்து ஓங்கி ஒலித்து வருகிறது அப்படின்னு இந்த மாநாட்டில் பிரதமர் மோடி வந்து சொல்லியிருக்காரு. அதே போல் எங்கள் கூட்டமைப்பு சார்பில் இந்தியாவில் அடுத்த ஆண்டு செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ IPSAனா ஃபுல் ஃபார்ம் என்னன்னா இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அசோசியேஷன். 2003 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்காவை வந்து உள்ளடக்கியது. அதே போல் இதனுடைய சார்பில் தான் வந்து அடுத்த வருஷம் 2026 இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவு மாநாடு வந்து நடத்த போகிறாங்க. அடுத்த உச்சநீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் அவர்கள் வந்து பதவியேற்றிருக்காரு. நவம்பர் 24 பதவியேற்றார். இவருடைய பதவிக்காலம் எப்போ முடியும்னா 2027 பிப்ரவரியில் வந்து முடியும். அடுத்த தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையால் கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்க கடந்த 2019 தொடங்கப்பட்டது கல்வி தொலைக்காட்சி. இந்த சேனல் நம்பர் வந்து 204 என்னவோ சம்திங். சரிங்களா? இதில் பள்ளி மாணவர்களுக்கு அரசு பணிகளுக்காக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து வழங்கப்படுகின்றன. அப்போது கல்வி தொலைக்காட்சி வந்து தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையால் வந்து 2019 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சென்னை மேயர் சிறப்பு நிகழ்வுகளில் பங்கேற்கும் போது சிவப்பு அங்கி 125 பவுண்ட் தங்கச்சங்கிலியை அணிவார். 1933ஆம் ஆண்டு சர் ராஜா முத்தையா செட்டியார் மேயராக பொறுப்பேற்ற போது அவர் அணிவதற்காக 125 பவுண்ட் தங்கச்சங்கிலியை வந்து மாநகராட்சிக்கு வந்து வழங்கியிருக்காரு அவர். யார்? சர் ராஜா முத்தையா செட்டியார். அடுத்த முன்னாடியே பார்த்தோம் தமிழ் இசைச்சங்க விருது வந்து அறிவிப்பு. தமிழ் இசைச்சங்கம் 2025ஆம் ஆண்டுக்கான விருதுகளை அறிவித்துள்ளது. தமிழ் இசைச்சங்கத்தின் 83வது ஆண்டு விழாவில் நாட்டிய கலைஞர் சித்ரா விஸ்வேஸ்வரனுக்கும் 69ஆம் இசை பேரனர் விருதை திருமுறை இசைவாணர் குடந்தை வே லட்சுமணனுக்கும் வந்து வழங்கியிருக்காங்க. பண் இசை பேரனர் அப்படின்ற விருது வந்து வழங்குறாங்க. அப்போது இந்த சித்ரா விஸ்வேஸ்வரனுக்கு பார்த்தீங்கன்னா இசை பேரனர் விருது வழங்குறாங்க. அதே போல் வே லட்சுமணனுக்கு பண் இசை பேரனர்ன்ற விருது வந்து வழங்குறாங்க. தற்போது வரை தொடர்ந்து நாட்டியத்துறைக்கு வந்து பங்காற்றி வரவங்க தான் வந்து இந்த சித்ரா விஸ்வேஸ்வரன். அதே போல் தற்போது வரை திருமுறை இசை அரங்கில் வந்து நடத்தி வருவர் தான் அந்த வே லட்சுமணன். இருவருக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளி பேழை மற்றும் தலா 10,000க்கு உரிய காசோலையை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தா சென்னை சென்ட்ரல் டெல்லி இடையிலான தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை கடந்த 1976 ஆகஸ்ட் 7ஆம் தேதி தொடங்கப்பட்டது. முதலில் வாரம் 3 முறை இயக்கப்பட்ட இந்த ரயில் 1988ஆம் ஆண்டு ஜூனில் தினசரி ரயில் சேவையாக மாற்றப்பட்டது. இதை ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்த நாட்டின் ஐந்தாவது வந்தே பாரத் ரயில் சேவை சென்னை மைசூர் இடையே 2022 நவம்பர் 22ஆம் தேதி தொடங்கப்பட்டது. தெற்கு ரயில்வேயின் முதலாவது வந்தே பாரத் ரயிலானது இது. 16 பெட்டிகளை கொண்டது. 497 கிலோமீட்டர் தொலைவு வந்து 6.5 மணி நேரத்தில் வந்து அடைகிறது. அப்போது சவுத் இந்தியாவில் வந்து முதல் வந்தே பாரத் ரயில் பார்த்தீங்கன்னா சென்னை மைசூருக்கு இடையே 2022 தொடங்கப்பட்டாங்க. முதல் வந்தே பாரத் ரயில் சேவை வந்து 2019 டெல்லி டு வாரணாசி இடையே வந்து தொடங்கப்பட்டது. அடுத்த வண்ணாரப்பேட்டை என்ற பெயர் இப்பகுதி வரலாற்று ரீதியாக சலவை தொழிலாளர்களின் உறைவிடமாக இருந்ததால் உருவானது. இது பல வண்ணான் துறைகள் இருந்ததால் இது வண்ணான்களின் பேட்டை என அழைக்கப்பட்டு பின்னர் வண்ணாரப்பேட்டையானது. ஸோ சலவை தொழிலாளி அதிகமாக இருந்திருக்காங்க. அவங்க பேர் வந்து வண்ணான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அதிகமாக இருந்தது வண்ணான் பேட்டை வந்து வண்ணாரப்பேட்டையாக மருவி மாறிடுச்சு. அமெரிக்காவின் அணுகுண்டை உருவாக்கும் திட்டத்துக்கு ஜே ராபர்ட் ஓபன்ஹைமர் தலைமை வகித்தார். இரண்டாம் உலகப் போரின் போது அணுகுண்டை உருவாக்கும் அமெரிக்காவின் ரகசிய முயற்சிக்கு மன்ஹாட்டன் திட்டம் என்று பெயர் வைக்கப்பட்டது. இது ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தா யூஜிசிக்கு மாற்றாக புது அமைப்பு நாடாளுமன்றத்தில் மசோதா. நாட்டில் தற்போது உயர்கல்வித்துறையை ஒழுங்குபடுத்தவும் கண்காணிக்கவும் பல்கலைக்கழக மானியக் குழு யூஜிசி, அகில இந்திய தொழில்நுட்ப கல்விச் சங்கம், தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் ஆகியவை வந்து செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் யூஜிசி உள்ளிட்ட உயர்கல்வி அமைப்புகளுக்கு பதிலாக புதிய அமைப்பை உருவாக்கும் வகையில் இந்திய உயர்கல்வி ஆணைய மசோதாவை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் வந்து மத்திய அரசு திட்டமிட்டிருந்தாங்க. இதன் மூலம் அனைத்து உயர்கல்விக்கும் ஒரே ஒரு ஒழுங்கு அமைப்பாக இந்த இந்திய உயர்கல்வி ஆணையம் செயல்படும். உயர்கல்வியை ஒழுங்குபடுத்துதல், அங்கீகாரம் அளித்தல், தொழில்முறை தரத்தை நிலைப்படுத்தல் ஆகிய மூன்று பங்கை வந்து இந்த அமைப்பு வகிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த HECIன்னு சொல்லியிருப்பாங்க. இந்திய உயர்கல்வி ஆணையம், Higher Education Commission of India தான் வந்து HECI. அதே போல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் AICTE அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. All Indian Council for Technical Education அதுதான். அதே போல் NCTE அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னென்னா தேசிய ஆசிரியர் கல்வி council, National Council for Teachers Education, சரிங்களா? இதுதான் அதோட ஃபுல் ஃபார்ம். அடுத்த Australia Open badminton Lakshya Sen champion. Australia Open badminton போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்திய வீரர் லக்ஷயா சென் வந்து சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். அடுத்த பணவீக்கம் மைனஸுக்கு செல்வது நல்லதா அப்படின்னு ஒரு எடிட்டோரியல் வந்து முக்கியமானதோடு பார்ப்போம். பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலை தொடர்ந்து உயர்வது பணவீக்கம் எனப்படுகிறது. இதனால் பணத்தின் வாங்கும் சக்தி குறைகிறது. உதாரணமாக ஓராண்டுக்கு முன்பு 100ஆக இருந்த ஒரு பொருளின் விலை இந்த ஆண்டு 106ஆக உயர்வது பணவீக்கம். அப்போ பொருள் மற்றும் சேவையோட விலை வந்து தொடர்ந்து உயர்வது தான் வந்து பணவீக்கம்னு சொல்லுவாங்க. பண வாட்டம் என்பது என்னன்னா பணவீக்கத்துக்கு நேர் எதிரானது. பொருட்களின் விலை தொடர்ந்து குறைவதை குறிக்கும். இதனால் பணத்தின் வாங்கும் சக்தி அதிகரிக்கிறது. உதாரணமாக ஓராண்டுக்கு முன்பு 100ஆக இருந்த பொருளின் விலை இந்த ஆண்டு 97ஆக குறைவது பண வாட்டம்.
பணவீக்கம் ரெண்டு வகையில் அளவிடப்படுகிறது. முதலாவதாக மொத்த விலை பணவீக்கம் என்பது ஒரு நாட்டின் மொத்த பொருட்களின் விலையில் ஏற்படும் மாற்றத்தை பிரதிபலிக்கிறது. இரண்டாவதாக சில்லறை பணவீக்கம் என்பது சில்லறை வர்த்தக அளவில் நிலவும் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலையில் ஏற்படும் மாற்றத்தை பிரதிபலிக்கிறது. குறிப்பாக கல்வி, சுகாதாரம் உள்ளிட்டவற்றுக்கான செலவையும் சிபிஐ உள்ளடக்கி இருக்கும். சரிங்களா? சிபிஐ அப்படின்னா வந்து இந்த சில்லறை பணவீக்கம். ஆனால் WPI நிறுவனங்களுக்கிடையே நடைபெறும் பொருள் வர்த்தகத்தை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கணக்கில் கொள்ளும். WPனா வந்து ஹோல்சேல் பிரைஸ் இன்டெக்ஸ். சரிங்களா? அடுத்து பணவீக்க இலக்கு. ரிசர்வ் வங்கி வரையறையின்படி பணவீக்கம் 4% இருப்பது ஆரோக்கியமானது. அப்போது ஒரு கொஷின், ரிசர்வ் வங்கியுடைய வரையறையின்படி எத்தனை சதவீதம் பணவீக்கம் இருப்பது ஆரோக்கியம்னா 4%. அதே நேரம் கூடுதலாக அல்லது குறைவாக 2% இருக்கலாம். அதாவது 2 முதல் 6% வரை என ரிசர்வ் வங்கி கூறுகிறது. பணவீக்கம் 6% தாண்டினாலோ அல்லது 2% கீழே குறைந்தாலோ அது ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது GDP வளர்ச்சியில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ரிசர்வ் பேங்கை சொல்லியிருக்காங்க. பணவீக்கம் குறைவதற்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோன்னா உணவுப் பொருளோட விலை, எரிபொருள், மின்சாரத்தோட தேவை, அதே போல் GST குறைப்பு, அடிப்படை விளைவு. இதனால தான் வந்து பணவீக்கம் வந்து குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்தியாவில் பணவாட்டம் வந்து எப்படி இருக்குது? இதற்கு முன்பு கடந்த 2008 2009 காலகட்டத்தில் சர்வதேச அளவில் நிதி நெருக்கடி ஏற்பட்டது. அப்போது பொருட்களின் விலை சரிவு மற்றும் தேவை குறைவு காரணமாக பணவாட்டம் போன்ற நிலை வந்து ஏற்பட்டது. பின்னர் சரியாகிவிட்டது. இதே போல் 2020ஆம் ஆண்டு கரோனா தொற்று பரவிய போது இது போன்ற நிலை வந்து தற்காலிகமாக ஏற்பட்டது. அடுத்து பணவாட்டத்தினுடைய நன்மைகள் என்னென்ன? நுகர்வோருக்கு அதிக நன்மை. விலை குறைவதால் பொருட்கள் குறைந்த செலவில் வந்து வாங்க முடியும். உற்பத்தி செலவு குறையும். அதாவது கச்சா பொருள் இருக்குல்ல, கச்சா எண்ணெய் பொருள் விலைகள் குறையும். அப்போது சில தொழில்களுக்கு தற்காலிக லாபம் கிடைக்கலாம். வட்டி விகிதம் குறையும். ரிசர்வ் வங்கி வட்டி விகிதங்களை தளர்த்தலாம். இது கடன் மற்றும் முதலீட்டை வந்து அதிகரிக்க உதவும். அதே போல் பணவாட்டத்தினுடைய தீமைகள் என்னென்ன? விவசாயிகளுக்கு பாதிப்பு. உணவுப் பொருள் விலை சரிவால் விவசாயிகள் வருமானம் குறைந்து அவருடைய கடன் சுமை உயரலாம். நுகர்வை தள்ளி போடலாம். விலை இன்னும் குறையும் என்று எதிர்பார்ப்பு காரணமாக வாடிக்கையாளர்கள் பொருட்கள் வாங்குவதை தள்ளி வைக்கலாம். தொழில்துறை லாபம் குறையும். விலை சரிவால் நிறுவனங்களின் லாபம் குறையும். இதனால் நிறுவனங்களுடைய புதிய முதலீட்டை தள்ளி வைக்கலாம். இது பொருளாதார வளர்ச்சியை வந்து பாதிக்கும். வேலைவாய்ப்பு குறையும். உற்பத்தி மற்றும் சேவைத்துறை ஆகிய செலவை குறைக்க பணியாளர்கள் எண்ணிக்கை வந்து குறைக்கலாம் அல்லது புதிதாக ஆள் சேர்ப்பை வந்து தவிர்க்கலாம். கடன் சுமை வந்து உயரும். விலைவாசி குறையும் போது நிறுவனங்கள் தனிநபர் உண்மையான கடன் மதிப்பு அதிகரிக்கும். இதனால் கடனை திருப்பிச் செலுத்த சிரமப்படுவார்கள். ஏனெனில் திருப்பி செலுத்த வேண்டிய பணத்தின் மதிப்பு வந்து உயர்ந்து விடுகிறது. ஸோ இதுதான் வந்து பணவாட்டத்தினுடைய நன்மை மற்றும் தீமை. அதே போல் பணவீக்கத்தினுடைய உண்மையான நிலையை வந்து இதில் குறித்திருக்காங்க. ஸோ இது வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. எக்கனாமிக்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. அதே போல் பருவநிலை மாற்றத்தால் பாதித்த நாடுகளுக்கு வந்து கூடுதல் நிதி பிரேசில் உச்சி மாநாட்டில் வந்து முடிவெடுத்திருக்காங்க.
ஐநா பருவநிலை தொடர்பான உச்சி மாநாடு வந்து COP30 பிரேசிலுடைய பெலாம் நகரில் நடந்துச்சு. அதில் புதைப்படிவ எரிபொருளை படிப்படியாக குறைப்பதற்கான அல்லது போதுமான அளவு கார்பன் உரிமை குறைப்பை திட்டம் வந்து வலுப்படுத்துவதற்கான வெளிப்படையான வரைவு திட்டம் வந்து இடம்பெறலை அப்படின்னு சொல்லி முன்னாடியே பார்த்தோம். புதைப்படிவ எரிபொருட்களில் இருந்து விலகிச் செல்வதற்கான திட்டங்கள் குறித்து அறிவிப்பு வெளியிடப்படாதது சுற்றுச்சூழல் ஆர்வலர்களிடையே வந்து ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த COP30 தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே கொரியா டோலோகோ கூறுகையில், பெலேமில் தொடங்கப்பட்ட விவாதங்கள் அடுத்த வருடாந்திர மாநாட்டை வந்து பிரேசில் தலைமையில் வந்து தொடரும். அதாவது பெலமில் தொடங்கப்பட்ட விவாதங்கள் வந்து அடுத்த வருடாந்திர மாநாடு வரை பிரேசில் தலைமையில் வந்து தொடரும் சொல்லியிருக்காங்க. புதைப்படிவ எரிபொருள் மாற்று திட்டங்கள் நாங்கள் இப்போது அங்கீகரிக்க உரையில் வந்து இடம்பெறாவிட்டாலும் பின்னர் எனது குழுவால் வெளியிடப்படும். இது ஒரு தனி திட்டம், அது ஒரு தனி இடமும் வந்து இடம்பெறும் அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க அதெல்லாம். அடுத்து ஆதார் வந்து எப்போ இன்ட்ரோ பண்ணாங்க அப்படின்னா 2009 இன்ட்ரோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து தனித்தனியாக ஒருத்தருக்கும் எப்போ கொடுத்தாங்கன்னா 2010 தான் வந்து ஆதார் வந்து கொடுத்துருப்பாங்க. QR கோடு புகைப்படத்துடன் புதிய ஆதார் அட்டை மோசடியை தடுக்க டிசம்பரில் வந்து புதிய விதிகளை அமல்படுத்த திட்டம் மத்திய அரசு. ஆதார் அட்டை தவறாக பயன்படுத்துவதை தடுக்க வரும் டிசம்பரில் புதிய விதிகளை அமல்படுத்த இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி வருங்காலத்தில் ஆதார் அட்டையில் புகைப்படம் QR கோடு மட்டுமே இடம்பெறும். இது குறித்து UIDAI தலைமையில் வந்து, அதை உதயின்னு சொல்லுவோம்ல, அது தலைமை செயல் அதிகாரி புவனேஷ்குமார் அண்மையில் கூறியது என்ன சொன்னிருக்காங்கன்னா, அரசு தனியார் நிறுவனங்கள் சார்பில் பல்வேறு பணிகளுக்காக பொதுமக்களிடம் ஆதார் அட்டை நகல் வந்து கோரப்படுகிறது. இதன் மூலம் தனிநபர் நிறுவனங்களுக்கு பொதுமக்களின் ஆதார் விவரங்கள் கிடைக்கின்றன. குறிப்பாக ஹோட்டல்கள், மொபைல் ஃபோன், சிம் விற்பனையாளர்களுக்கு, கருத்தரங்களை நடத்துவோருக்கு ஆதார் விவரங்கள் வந்து கிடைக்கின்றன. இதை சிலர் தவறாக பயன்படுத்தி ஆன்லைன் மோசடியில் வந்து ஈடுபடுறாங்க. ஸோ ஆதார் அட்டை தவறாக பயன்படுத்த தடுக்க வரும் டிசம்பரில் புதிய விதிகள் மாற்றங்கள் அமல்படுத்த திட்டமிட்டுள்ளோம். முதற்கட்டமாக ஆதார் செயலி அறிமுகம் செய்யப்பட உள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள எம் ஆதாருக்கு சரிங்களா பதிலாக புதிய செயலி அறிமுகம் செய்யப்படும். இதன் மூலம் எந்த ஒரு இடத்திலும் பொதுமக்கள் ஆதாரங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஆதார் செயலி வாயிலாக டிஜிட்டல் முறையில் தகவல் வந்து அளிக்க முடியும். அடுத்த கட்டமாக ஆதார் அட்டையில் புகைப்படம் மற்றும் QR கோடு மட்டுமே அச்சிட்டு வழங்கும் திட்டம் வந்து செயல்படுத்தப்படும். குறிப்பாக 12 இலக்க எண் ஆதார் அட்டையில் அச்சிடப்படாது. எனினும் அட்டைதாரரின் பெயர் இடம்பெற வாய்ப்பிருக்கிறது. ஆனால் நிச்சயமாக முகவரி இடம்பெறாது. பிரத்யேக செயலி அல்லது UDID நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கருவியால் மட்டுமே QR கோடை வந்து ஸ்கேன் செய்து தகவல்களை பெற முடியும். இதன் மூலம் வந்து மோசடி வந்து முழுசாக தடுக்கலாம் அப்படின்னு இந்த உதயோடைய செயல் அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், நவம்பர் 24ஆம் தேதிக்கான தினமணி மற்றும் Hindu Tamil வந்து முக்கியமான செய்தி தொகுப்புகள். Thank you to all.